மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் சார் இப்போ சுந்தர்சி படம் வந்து டிராப் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரஜினியோ கமலோ சொல்ல சுந்தர்சி சார் சொன்னாரு தனிப்பட்ட முறையில் சொன்னாரு சொல்லிட்டு அதை எடுத்துட்டார் வேற இப்போ ரஜினி கமல் இதனால அப்செட் ஆயிருப்பாங்களே சார் சார் கண்டிப்பா சார் இது இது அதாவது ரொம்ப ரொம்ப டென்ஷன்ல ரஜினி சார் இருக்கிறதா ஒரு தகவல் வருது காரணம் கேட்டிங்க அப்படின்னா சுந்தரிசியை கூப்பிட்டதே ரஜினி சார் அப்படிங்கும் போது வந்து நீங்க எதுவா இருந்தாலும் நீ பண்றீங்க பண்ணலைங்கிறது ரெண்டாவது விஷயம் பண்ணுனாலும் சந்தோஷம் பண்ணலான்னு சந்தோஷம் தான் சுந்தரிசி இல்லைன்னா மற்ற டைரக்டர்ஸ் வந்து நிறைய வருஷம் கட்டி நிற்கிறாங்க பட் ஆனா என்னன்னா ஒருத்தர் கூப்பிட்டு நமக்கு ஒரு வாய்ப்பு நம்ம பண்ண போகும்போது சுந்தரிசி என்ன பண்ணணும் ஒரு மரியாதைக்கு கண்டிப்பா ரஜினி சார்ட்ட தான் ஃபர்ஸ்ட் தகவல் சொல்லிருக்கணும் ரஜினி சார் லைன்ல கிடைக்கலன்னா அடுத்து இந்த கமல் கிட்ட சொல்லியிருக்கணும் ரெண்டு பேர் தான் அத்தாரிட்டி பேசன் உங்களை கூட்டு வந்து ரஜினி சார் அக்செப்ட் பண்ணது கமல் அப்போ அப்படி இருக்கும்போது அஸ் அ ப்ரொடியூசர் கமலா இருக்கார் இங்க ஹீரோ ரஜினியா இருக்கார் இப்போ நீங்க ஒரு லைன் ஒன்று ஆல்ரெடி சொல்லிருக்கீங்க ரஜினியை பிடிச்சி போய் தான் உங்களை கமிட் பண்றாங்க அதற்கு தான் உடனடியாக ஓகேன்னு சொல்லி டக்குன்னு ஒரு சிம்பிளா ஒரு பூஜை போடுறாங்க சுந்தரிசி தான் அப்படின்னு சொல்லி வெளில ரஜினி சார் வந்து வெளில நியூஸ் வந்து வெளில விடுறாரு ஆனந்த வீடுகளாக வந்துச்சு சார் வந்தது வந்து அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒன் வீக் முன்னாடி இதுதான் பெரிய விஷயமா பேசப்படுச்சு இந்திய திரையுலத்திலேயே ஆனால் எதிர்பார்க்கப்பட்டக்கூடிய ஒரு படமாக அமையிறதுன்றதுனால அப்போது நீங்கள் வந்து விலகுறேன்ற ஒரு முடிவு சுந்தரிசி எடுத்துட்டால் கண்டிப்பாக வந்து ரஜினி சார்ட்ட ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும் அது சுந்தரிசி பண்ணது மிகப்பெரிய ஒரு தவறு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில மிக மிகப்பெரிய தவறு ஏன்னா இதை ரஜினி சாரை வந்து அவமானப்படுத்துவதோட கமலையும் அவமானப்படுத்துறது மாதிரி தான் இது உங்களை நம்பி ஏன்னா சுந்தரிசி வந்து சார் நல்ல பேஷன் காம்பேக்ட் டைரக்டர் ப்ரொடியூசருக்கு வந்து பட்ஜெட்டில் பண்ணுறது எல்லாமே ஓகே சார் பட் எல்லா குணமும் இருந்து ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயத்துல நீங்கள் டோட்டலாக இறங்கி போகுது இல்லையா மத தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு இப்போ பழைய பழைய சுந்தரிசியமாக தான் இருக்காரா இல்லை கேரக்டர் மாதிரி சார் சார் இல்லை ஒவ்வொரு பீரியடுக்கும் போது கொஞ்சம் மாற வேண்டிய சூழ்நிலை எல்லாத்துக்குமே வருது சுந்தரிசி நல்ல டைப் தான் பட் இப்போ சேஞ்சஸ் ஆகிருக்கா எனக்கு ஒரு தகவல் வருது எனக்கு அதை அது காரணம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ அவருக்குன்னு பேக் போனாக ரெண்டு ப்ரொடியூசர்ஸ் வந்து கையில் இருந்துகிட்டே இருக்காங்க சுல்விஸ்லாம் ஒன்று ஏசிஎஸ் ஒன்று ஐசர் கேஷும் ரெண்டு பேருமே இருக்காங்க அவங்களுடைய வளர்ச்சியில் தான் சுந்தரிசி படம் பண்ணிட்டே இருக்காரு பட் அதுவாக இருந்தாலும் இருபத்தெட்டு வருடங்களுக்கு பிறகு உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு ரஜினி சார் கூப்பிட்றாரு லைன் சொல்கிறீங்க பிடிக்கிறது டெவலப் பண்ண சொல்கிறாங்க ஓகே கமல வந்து கேட்டு ஓகே சொல்கிறார் அப்புறம் கமல வந்து ஒரு ஸ்கிரிப்டை வேறு நீங்கள் இது கூட நீங்கள் சேர்ந்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு ஓகேன்னு சுந்தரிசி சொல்கிறீங்க நீ அக்செப்ட் பண்ணுறீங்க ஓ ஒரு வார காலமாக எல்லாமே ஃபினிஷ் ஆகி ரஜினி ஒரு பக்கம் ட்ராவலர் கமல் ஒரு பக்கம் இப்போ தமிழ்நாட்டில் கிடையாது டெல்லியில் இப்போ ஒரு முக்கியமான வேலையில் இருக்கார் அந்த நேரத்தில் நீங்கள் யாருக்குமே தகவல் கொடுக்காமல் குஷ்பு அவர்கள் மூலமாக ஒரு ட்விட் ஒரு இன்ஸ்டாவில் பதிவு போடுறீங்க அப்போ நான் இதில் இருந்து விலகுகிறேன் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தவிர்க்க முடியலன்றீங்க ஓகே சார் ஸோ தவிர்க்கவே முடியல ஒன்றும் தப்பே கிடையாது வெயிட் பண்ணலாமே உடனே நேற்று போட வேண்டிய அவசியம் இல்லை என்ன தான் ஒரு நல்லவர் அப்படியே வல்லவர் நம்ம பேசினா கூட பண்ணின விஷயம்னா தப்புனா தப்புன்னு தான் ஆகணும் இப்போ ரஜினி சார் சொல்லாமல் போட்டது மிகப்பெரிய ஒரு தவறு நான் மறுப்பதற்கே இல்லை பட் இப்போ அவர் இதை கேள்விப்பட்டோன்னே அவருக்கு என்ன ஆச்சு திடீர்னு பார்த்தோன்னா ரஜினி சார் ஷாக் ஆகிறாரு இந்த கமலுக்கு தகவல் போதும் இங்கே டெல்லிக்கு அவர் அங்கேயே முக்கியமான வேலையில் இருக்கார் இந்த அரசியல் இன்றைக்கு இறங்கியிருக்காரு அவர் தகவல் கேள்விப்பட்டேன்னு அவரு டென்ஷன் ஆகி உடனே இந்த குஷ்புக்கு ஃபோன் போட்டு தான் எண்ணம் ஆச்சு சுந்தர் செய்ய காண்டாக்ட் பண்ணலான்னு அந்த ஃபோன் சுவிச் ஆஃப்லேயே வச்சுருக்காரு அப்படின்னு கேட்கும்போது வந்து இங்கே குஷ்பு கொஞ்சம் அப்படியே பேசி பேலன்ஸ் பண்ணுறாங்க ஒன்றும் இல்லை நான் பேசுகிறதை மட்டும் கேட்டுக்கோ ரஜினி சாட்டை நான் பேசிட்டேன் ரஜினி சாட்டை பேசிட்டார் வந்து என்னங்கிறத பேசும் இம்மிடியேட்டாக நீங்கள் இன்ஸ்டால் போட்ட பதிவை கேன்சல் பண்ணுங்கள் டிலீட் பண்ணுங்கன்ட்டு உடனே குஷ்பு என்ன பண்ணால் கமல் மேலேயும் ரஜினி மேலேயும் மரியாதைக்குரியவர்களவங்க உடனே அந்த பேஜை போட்டதை டெலிட் பண்ணாங்க சுந்தர்ஸ்னி கிட்டேயும் குஷ்பு சொல்லிட்டாங்க மாதிரி ரஜினி சார் சொல்லி கமல் சொல்லி உடனே டெலிட் பண்ண சொல்லிட்டாங்க நான் பண்ணிட்டேன் அது என்னங்கிறத இந்த விஷயம் நீங்கள் என்னன்ற பாருங்கள் அப்படின்னு குஷ்பு சொல்லிவிட்டு அவங்க விலகி போயிட்டாங்க இதுக்குள்ளே உள்ளே வர விரும்பல அவங்க இப்போது சுந்தர்ஸ் பண்ணின ஒரு விஷயத்தினால மிகப்பெரிய பெரியவர்கள் பேசப்பட்டது ரசிகர்களை எதிர்பார்த்துட்டு ஒரு விஷயம் நீங்கள் ரசிகர்களு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு ரசிகர் என்ன சொல்கிறாரு குஷ்பு ஐட்டம் சாங்கு நீ ஆடுறதுக்காக மாட்டேன்றியா மாதிரிலாம் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பட் அவங்க சினிமாவுக்குள்ளே வரல அரசியல் பண்ணாங்க இப்போ அதுக்குள்ளே இழுக்க வேண்டாம் குஷ்புவை ஆனால் சுந்தர்சி பண்ணுறது மிக மிக பெரிய ஒரு தவறு ரஜினியுடைய மனசை ரொம்ப காயப்படுத்திருக்காரு கமலோடைய மனசையும் காயப்படுத்தியிருக்காரு என்ன பிரச்சனைனா கூட பேசி தீர்த்துருக்கலாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் கிட்ட ஏதோ பேய் கதை சொன்னாங்க பேய் படம் தான் பண்ணுற மாதிரிலாம் இருந்ததுன்னு சொன்னாங்க இதெல்லாம் உண்மையா சார் இல்லை அவர் வந்து காமெடி படம் ஒன்று பண்ண விரும்புகிறார் சார் ரஜினி சார் வந்து முழுக்க முழுக்க ஒரு என்டர்டெயின்மெண்ட் காமெடி படமாக ஜாலியாக போகணும்னு ரொம்ப விருப்பப்பட்டார் அதற்கு ஏற்ற டேரக்டாகவும் ஒரு நாலஞ்சு பேரில் சுந்தரசி அவருக்கு மைண்டு வந்துச்சு சுந்தரடி சொல்லும்போது ஒரு லைன் சொல்லப்படுது ரஜினி சாருக்கு பிடிச்சிருக்கு டெவலப் பண்ணிட்டு வாங்கன்னு அவர் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க இப்போ டெவலப் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் அவர் ட்ராவல் பண்ணணும் ஏன்னா நூக்கத்தி ஐம்பது டூ படம் முடிஞ்சாச்சு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையில் சுந்தரசி இருக்காரு டைம் அவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பத்தலை இதை உட்காந்து டெவலப் பண்ணி கொண்டு போகிறதுக்கான அந்த டேஸ் அவர்கிட்ட இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒன்று ஏன்னா கதை வரும்போது தனிமையே உட்காந்து தான் சிந்திக்கணும் அதுக்கு இப்போ அவருக்கு வாய்ப்பு இல்லை ரெண்டாவதாக வந்து கமலும் ஒரு ஒரு லைன் வந்து சொல்லி இதையும் கொஞ்சம் பாருங்கன்ற மாதிரி சொன்னதாக ஒரு தகவல் வருது இது ஒரு பக்கம் ஆனால் இவர் விரும்பினது என்னென்னா சில பேர் அரண்மனை ஃபை அப்படின்லாம் சொல்கிறாங்க அது இல்லை பட் சந்திரமோகின் ஒரு படம் வந்து ரஜினி சார் படத்தை பார்த்தீங்களா அதில் அதில் நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் காமெடியோட ஒரு ஆக்ஷனோட ஒரு மாதிரி மேட்ரு பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் பண்ணணுன்னு மாதிரி போகும்போதான் ஜாலியாக ஒரு மேட்டர் வந்து சுந்தரிசி இப்போ ஃபேவரட் அல்வாம சாப்பிட்ற மாதிரி அதை ஒரு விஷயம் பண்ணுறது ரெடி இது இதற்கிடையில் இவருடைய கதையை வந்து டெவலப் பண்ணி கொண்டு போகும்போது கமல் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அதை ஒரு விஷயத்தையும் டெவலப் பண்ணி கொண்டு போகிறார் ஸோ இது வந்து கமலோடைய பார்ட்னர் மகேந்திரன் ஒருத்தர் இருக்கார் அவங்க ரெண்டு பேர் தான் ப்ரொடியூசர் மகேந்திரன் கேட்டுட்டு இது பிரமாதமாக இருக்குது சுந்தரிசி சொல்கிற இந்த லைன் அருமையாக இருக்குது இது மற்ற லாங்குவேஜ்லாம் பிச்சுக்கிட்டு போகும் நம்ம இதை ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னு மகேந்திரன் சொல்கிறார் இதை கமலும் மகேந்திரன் சொன்னதுக்கு அப்புறம் ஓகே இதுக்குள்ளே இது இருக்க போது கமல் கொஞ்சம் கொஞ்சம் ஃபீட்பேக் ஆகுறாரு இது ஓரளவு டெவலப் பண்ணதுக்கப்புறமேலே ரஜினி சார்ட்ட இந்த கதை சொல்லப்படுது திரும்பி வரும்போது சொல்லும்போது வந்து இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி கொஞ்சம் பண்ணுங்கன்ற ஒரு விஷயத்தை ரஜினி சார் சொல்கிறார் இப்போ இது வரைக்கும் டிராவல் ஆகி போயிட்டுருக்கு ஆனால் இதற்கடையில் ஒரு நெருக்கடியை வந்து சுந்தர்சிக்கு என்ன வருது அப்படின்னா இந்த படம் முடிக்கணும் விஷால் படம் முடிக்கணும் இதை டைம் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தேழு பொங்கலுக்கு படம் ரிலீஸு அனவுன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க இது நம்ம நின்று நிதானமாக பண்ணலைன்னா ரஜினி இமேஜ் டேமேஜ் ஆச்சுன்னா கஸ்டமர் நமக்குன்னு ஒரு இமேஜ் பேர் இருக்குது இதை பார்த்து பண்ணணுங்கிற அளவுக்கு அவர் ஒரு மைண்ட் செட்டில் போகிறார் இந்த பக்கம் ஃப்ரீ ப்ரொடக்ஷன்ஸு கமல் இறங்கிட்டார் அதுக்கு வேண்டிய வேலையில்லை ரஜினி சார் ஜெயலலிவா முடித்தோன்னா இதுக்குள்ளே ஜனவரி பிப்ரவரி வரது மாதிரி ஐடியா பண்ணிட்டாங்க இதை நம்பி தான் எல்லாமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஒரு சைலண்டாக ஒரு பூஜை போட்டு வீடியோலாம் விட்டாங்க இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் உங்களிட ரெட் ஜெயின் மூவிஸ் தான் ரிலீஸ் பண்றாங்க இது எல்லாமே போகும்போது தான் சுந்தர்சி தனக்கு தானே ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்திட்டு இவர் வந்து ஒன் ஆஃப் ஒன்னாவது கமல் மட்டும்தான் ப்ரொடியூசரு இன்னொரு ரெண்டு பேர் அவர் சேர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு சில விஷயங்கள் பேசப்பட்டதா வருது அதை ரஜினி சார் அக்செப்ட் பண்ணல கமலுக்கா நான் பண்ற படம் இது கமல் மட்டும் தான் ப்ரொடியூசர் அப்படிங்கிற ஒரு தகவலை தெளிவா சொல்லிட்டாங்க இப்போ இவருக்கு வேண்டியப்பட்டவங்கள சுந்தர்சிக்கு பேக் போனா இருக்கிறவங்கள அவரால் உள்ள கொண்டு வர முடியல அதுவும் ஒரு அழுத்தம் ஒன்று இருக்கு அப்போ இதெல்லாம் கூட்டிக் கழிச்சு பார்க்கும்போது நம்ம ஏதாவது ஒன்றுலேருந்து வெளியே வரணும் அப்போ ஆரம்பிக்காத படம் இந்த ரஜினி சார் படம் விஷால் படம் ஆரம்பிக்கல ஆனால் அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்கு வேல்ஸுக்கு அந்த படம் முடித்து கொடுக்கணும் அப்போது இதுக்குள்ளே போனது இருந்ததுன்னா நம்மளுக்கு மென்டல் டிப்ரெஷன் ஆகிடும் வேண்டாம் வெளைய வரலான்னு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு சரி நீங்கள் எடுத்துட்டீங்க தப்பே கிடையாது ஓகே ஆனால் ஒரு மரியாதை இருக்குது இல்லையா ரஜினிகாந்த் கமலஹாசுன்ற ஒரு மரியாதை இருக்குது உங்களை கூப்பிட்டவங்க அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்திருந்தாங்கன்னா இந்த இந்த மாதிரி சைலண்டாக வச்சுருப்பாங்க வச்சு ஒரு தீர்வு பண்ணியிருப்பாங்க சுந்தரிசியே இருக்கட்டும்மா சுந்தரிசி வேணாமாங்கிறத டிசைட் பண்ணியிருப்பாங்க அது ஏன் சுந்தரிசிக்கு தோணலைன்னு எனக்கு தோணுது இப்போ ரஜினி சார் கமல் சார் கிட்ட ஏதாவது பேசினாரா சார் உடனே ஃபோனை போட்டு பேசிட்டாங்க ரஜினி சார் வந்து கமல் எங்கே இருக்கான்னு கேட்டோன்னு ஒன்று டெல்லி ஃபோன் வச்சு ஸ்பெசிஃபிக்காக கமல் நீ எப்போ வர சென்னைக்கு எங்கும்போது நான் அனிமா ஃப்ரைடே சாட்டர்டேக்குள்ளே வந்துடுவேன் அப்படின்னு தவல் சொல்லியிருக்காரு அதாவது இந்த தகவல் வந்ததுக்கப்புறம் எதை பற்றி நீ யோசிக்காத நீ போன வேலையை ஃப்ரீயாக முடிச்சுட்டு நீ சென்னைவா நான் சென்னையில தான் இருக்கேன் உட்காந்து ஒரு சிட்டிக்கு மாதிரி நம்ம எங்கிறத ஐடியா பண்ணிக்குவோம் சுந்தர்சி என்ன நம்ம ரெண்டு சேர்ந்து முடிவு பண்ணிக்குவோம் அப்படிங்கிற விஷயத்த ரஜினி தெளிவா கமல்கிட்ட சொல்லிட்டார் ஏன்னா இது ரஜினி எடுத்த ஸ்டெப் இது எல்லாமே அப்ப ரஜினி எது சொன்னாலுமே கமல் கேட்பார் கமல் எது சொன்னாலுமே இந்த ரஜினி கேப்பார் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு யார் டைரக்டராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இதுல சுந்தர்சி இதுக்கப்புறம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க உண்மைதானே சார் இல்ல ஏன்னா சுந்தர்சி வெளியில விட்டுட்டார் சார் நீங்கள் வெளியில விடாமல் இருந்தா பரவாயில்ல என்ன டிப்ரஷன் இருந்தாலும் மண்ணில் திறந்த நீங்க பர்டிகுலர் பேசல சொல்லிருக்கணும் நீ வெளியில விட்டுட்டீங்க இது இந்திய திருவிழையுமே இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு சோசியல் மீடியாவில் அப்போ சுந்தர்சி பண்ணுறது நான் திரும்பவும் சொல்றேன் மிகப்பெரிய ஒரு தவறு இதுக்குள்ள மீண்டும் வந்து அவர் பண்றதுக்கு இனிமேல் விருப்பப்படணும் அவரு ஒன்று இருக்கு இது தவிர ரஜினி கம்பலும் விருப்பம் பண்ண ஒன்று இருக்கு அவங்க விருப்பம் இப்போ இங்கேயே ஒரு சின்ன பிரேக் அது ஒரு சின்ன விருசல் விடுதுன்னா இது லாங் ப்ரொடக்ஷன் போக வேண்டிய விஷயம் இது இதுக்குள்ள எப்படி அட்டாச்மெண்ட் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கப்படுது அதனால சுந்தர்சிக்கு வந்து அவர் பண்ணுறது ஒரு எக்ஸ்கூஸ் கேட்டுட்டு ஏதோ டென்ஷனை நான் பண்ணிட்டேன் அப்படி விளக்கம் கொடுத்து பண்ணுனாங்கன்னா கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே ரஜினி சார் என்ன முடிவுனு தெரியாது ஒரு தடவை முடிவு பண்ணால் மாற்ற மாட்டார் இப்போ இந்த முடிவை சுந்தரிசி தான் மாற்றிருக்கார் இப்போ ரஜினி என்ன முடிவு பண்ணுவாங்கிறது இன்றைக்கி நைட் நாளைக்கு காலையில் தெரியும் நமக்கு யார் டைரக்டராக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது சார் இல்லை அவர் வந்து ரஜினி சார் லிஸ்ட்டில் நாலஞ்சு பேர் வச்சிருக்கார் சார் பட் அவர் எதை முடிவு பண்ணுவாரன்னு நமக்கு தெரியாது அவர் அவருடைய டிசிஷன் தான் அவர் சொல்கிற வரைக்குமே அந் எந்த டேரக்டர் கூப்பிட்டு பேசினாலுமே ரஜினி சார் சொல்கிற வரைக்கும் அந்த டேரக்டர் வெளியில் நியூஸை சொல்லக்கூடாது அது எப்பயுமே லைக் பண்ணுவார் அப்போ இருந்தே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதனால் இவர் வந்து வச்சுருக்கார் இப்போ வெயிட்டிங்கில் இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு பேர் லைன்குள்ளே வர்றாங்க கேசவிக் ஒருத்தர் வர்றாரு நல்ல டைரக்டர் தான் பட் இருந்தாலும் இப்போ கரண்டில் இருக்காருனா இல்லை கரண்ட்டில் இருக்கிறது கார்த்திக் சுப்ராஜ் இருக்காங்க ஆல்ரெடி ரஜினி சார்கிட்ட வெங்கட் பிரபு ஒரு கதை சொல்லியிருக்கார் அந்த கதை ரஜினி சார் ரொம்ப பிடிச்ச ஒரு மேட்ரு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தோம்னா கார்த்திக் சுப்ராஜும் வெங்கட் பிரபுவுக்கும் ஒரு வாய்ப்புகள் நிறையா வரும் தோணுது எனக்கு இது ரஜினி சார் தான் சொல்லணும் ஆனால் வெங்கட் பிரபு என்னென்னா சத்யஜோதி ஃபிலிம்ஸ்க்கு சிவகார்த்தி வச்சு படம் பண்ண போறாரு அது கமிட்டட் ஆகிடுச்சு இப்போ இந்த கேப் வெங்கட் பிரபு வருவாரா அப்படின்னா அது பிரேக் ஆகும் அதுக்கு சிக்கலாகும் அவருக்கு ஆல்ரெடி கமிட்டட் இப்போ கார்த்திக் சுப்ராஜ் தான் இப்போ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கார் ஃப்ரீயாக இருக்காருன்னா அவருடைய பெஞ்ச் பட்டேஷன்ஸில்

ரஜினி சாருக்கே மிகப்பெரிய கம்பேக் அந்த படம் சூப்பர் படம் ஏன் கார்த்தி சுப்ராஜ் இது வரைக்குமே ஒரு கிட்டத்தட்ட ஆறு வருஷமா ஏன் ரஜினி சார் கொடுக்கலன்ற ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்கு இப்போ இது சரியான சந்தர்ப்பமா அமையும் நான் நினைக்கிறேன் கார்த்தி சுப்ராஜுக்கு மேக்ஸிமம் வாய்ப்புகள் நிறைய இருக்கு இப்போ இந்த படத்துல வந்து சம்பளம் ஏதாவது அவருக்கு பேசப்பட்டதா சார் ஆமா சார் சுந்தரிசிக்கு வந்து ரஜினி சாரே பாத்தீங்கன்னா என்ன சம்பளம் வாங்குறேன்னு கேட்டார் அவரு ஒரு சம்பளம் சொல்றாங்க நான் வந்து ஃபஸ்ட் காப்பி பேஸில் நிறையா பண்ணிட்டு இருக்கேன் அப்போ அப்படிங்கும்போது இப்போலாம் கூட்டி கழிச்சு ஒரு சம்பளத்தை சொல்கிறார் சுந்தர்சி ஓகே அப்படின்னா இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த படத்தை சுந்தர்சி ஃபஸ்ட் காப்பியில் கேட்டதா ஒரு தகவலாம் போகுது பேசப்படுது ஆனால் இது என்னன்னா ஓரளவு கமலஹாசன் இவங்கெல்லாம் ரஜினி சார் ப்ரொடக்ஷனுக்குள்ள உள்ளே போகலை சுந்தரிசியை கூட்டிட்டு கதை கேட்டார் கமல்கிட்ட லிங்க் பண்ணி விட்டாரு அப்போ கமலை கேட்குறாரு இந்த படத்தை நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்களா கமலே ஒரு விஷயத்தை கேட்கறாரு அந்த ஆஃபரும் கொடுக்குறாங்க அந்த ஆஃபரும் கமல்ஹாசன் சுந்தரிசி கொடுக்குறாரு ஃபர்ஸ்ட் காப்பி பேஸில் பண்றதுக்கு சுந்தரிசிக்கு விருப்பம் கிடையாது ஏன்னா ஃபர்ஸ்ட் காப்பினால என்னன்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் இப்போ நீங்க முன்னூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல படம் பண்றோம்னா ஃபர்ஸ்ட் காப்பியில் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கல அவர் பேசிக்லாம் சம்பளத்தை வாங்கிட்டு பண்ணார்னா நல்லா பண்ணுவாங்க ஒரு டேரக்டர்ஸ் நான் என்ன சுந்தரிசி மெட்டரை எடுக்கல பொதுவான ஃபர்ஸ்ட் காப்பி நான் சொல்றேன் இப்போ அது நல்லா பண்ணி சம்பளம் இவ்வளோன்னு பேசிக்குவாங்க ஒரு இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடி கொடுங்க வாங்கிடுவாங்க நல்லா பண்ணி தருவாங்க குவாலிட்டியை ஃபர்ஸ்ட் காப்பி போனீங்கன்னா அது என்ன பண்ணுவோன்னா முந்நூறு கோடினா ஒரு நூறு நூற்றம்பது கோடியில் படத்தை எடுத்துருவாங்க ஏன்னா ஃபர்ஸ்ட் காப்பின்னு போனதுக்கு அப்புறம் ப்ரொடியூசர் வந்து டைரெக்டாக கேட்க முடியாது நீங்கள் இது என்ன ஆச்சு அதாச்சும் கேட்க முடியாது நீங்கள் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதா நீங்கள் டெய்லி குளிக்கு பண்ணுற மெட்டீரியல்ஸுக்கும் பேக்கேஜாக கொடுக்குறது வித்தியாசம் இருக்குல்ல அதே மாதிரி தான் மெட்டீரியல் இங்கே கம்மியாகவும் அதாவது படத்தினுடைய குவாலிட்டி கம்மியாயிரும் நீங்க நீங்க என்ன சொல்ல வருமோ அந்த கிராண்ட் சொல்ல முடியாது ஒரு டைரக்டருக்கு ஃபர்ஸ்ட் காப்பி பண்ணா பட் அதனால சுந்தரிசி என்ன விளக்கம் கம்மல்கிட்ட ஃபர்ஸ்ட் காப்பி எனக்கு வேணாம் சார் நான் அவருடைய பேனர் ஒன்று நவினி பிக்சர்ஸ் ஒன்று இருக்கு குஷ்பியோட சேர்ந்து பண்றது ஃபர்ஸ்ட் காப்பி எனக்கு வேணாம் இது ரஜினி சார் படம் நீங்க வந்து ப்ரொடியூசரு ஃபர்ஸ்ட் காப்பி நான் உள்ள போனோம்னா நான் எப்படி எடுத்தாலுமே இது ஏதோ வந்து ஒரு சுந்தரிசி சுருட்டி கொடுத்துட்டாலும் தப்பான விஷயம் பேசப்பட்டுருக்கா எனக்கு வேற நான் இங்கே தெளிவுபடுத்திட்டேன் சுந்தர்சி பண்ணலைங்கிறத தெளிவுபடுத்தாரு இதை கமலுக்கு வந்து ஓகே நானே அண்ட்ராக்ட் பண்ணிக்கிறேன் அவர்தான் டிராவல் பண்றாங்க எல்லாமே முடிஞ்ச ஒரு விஷயம் சுந்தர்சி இதுலேருந்து வெளில போனதுக்கான ஒரு காரணத்தை விளக்கத்தை கண்டிப்பா ரஜினி டேயும் கமல்கிட்டையும் அவர் தான் தீரணும் நான் நேரடியாக பேசல ஏன்னா வெளில போகும்போது விளக்கம் கொடுக்கணும் இல்லையா அது விளக்கம் கொடுக்கணும் அது என்ன கொடுக்குறான்னு பார்ப்போம் சுந்தர்சி வந்து ஒருவேளை இவங்க கதையை மாற்ற சொன்னதுனால இந்தலருந்து வெளில போயிட்டாரா இல்லை ரஜினி சாருக்கு கதையை வந்து செட் ஆகலை அப்படின்றத வெளில போயிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா இல்லை அதான் சுந்தரிச்சு ஆல்ரெடி ஒரு கதை சொன்னி ரஜினி சார் பிடிச்சதா தான் சார் இன்னொரு லைன் ஒன்று ரெடி பண்ண சொல்லும் போதா கமல் ஒரு சொல்லும் போது அதை ரெடி பண்ணால் அது மகேந்திரனுக்கு பிடிக்குது கமல்ஹாசனுக்கு ஓரளவு வந்து கொஞ்சம் புரிஞ்சுட்டாரு ஓகேங்க மாதிரி தான் போகுது அப்போ ரஜினி சார்ட்ட இந்த கதையை வந்து அடுத்து சொல்ல போகும்போது இன்னும் கொஞ்சம் ஃபுல் நீங்கள் ஃபுல் ஸ்கிரிப்டு சொன்னால் தான் ஓரளவு வந்து ஹீரோனால கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியும் நமக்கு இவ்வளோ எவ்வளோ இருக்குது மற்ற கேரக்டர்ஸ் இருக்குலான்னு ஒரு லைன் டெவலப் பண்ணி சொல்லும் போது அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி கொண்டு வாங்கன்னு ஒரு சொல்லப்படும் அது நேச்சுரல் அது ஒரு டைரக்டர் வந்து எப்போ இருந்தாலுமே ஒரு ஸ்கிரிப்டாக பத்து தடவை கிரியேட் பண்ணி தான் ஒரு ஈரோட்டை சொல்லணும் அது அவங்களுடைய கடமை அது பல கொள்கையில வந்து இறக்கிற படம் அது அப்படிங்கும் போது இதை சுந்தரிசி எதனால இந்த டிப்ரெஷனில் வெளில போனார் ரெண்டு மூணு வகையில் பேசப்பட்டு அவருடைய வேண்டிய பட்டவங்களில் உள்ளுக்குள்ளே பிடிச்சிட சேர்க்க முல்லைகளை வரத்தின் சுந்தரிசி இருக்கிறதா ஒரு தகவல் வருது டைம் டியூரேஷன் இல்லை நான் ரெண்டு படத்தை முடிச்சுட்டு வரணும் இந்த படம் ஆரம்பிக்க போனால் இமிடியேட் ஆரம்பிக்கிற பொருள் அந்த ஒரு டென்ஷன் இருக்குன்றாரு ரஜினியை வச்சு என்ன கொண்டு போகும்போது அவசரமா என்னால் படம் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு தகவல் சுந்தரிசி சார்பாக வருது நாலஞ்சு விஷயங்கள் சுந்தரிசியை வந்து சுத்தி சுத்தி வருது அப்போ ஒரே காரணம் நம்ம அதையும் இதையும் உருட்டு இதுக்குள்ள போக முடியாது தர முடியான்ற ஒரே தான் வெளில வரலான்னு அவசரப்பட்டு எடுத்த முடியும் தான் சுந்தரிசி அது அது அவருக்கே அது பெரிய பேக் ஃபயர் ஆயிடுச்சு மிகப்பெரிய ஒரு தவறு தான் அது இல்லையா ரஜினி சாரே கமலி நீ கேவல் மாதிரி ஆயிடுச்சு சுந்தரிசி நல்ல மனிதர் ஒரு சின்ன விஷயத்தில் கெட்ட பேர் எடுப்பாங்கன்றது இதுதான் ஓகே சார் இப்போ இந்த இதெல்லாம் முடிஞ்சு போச்சு இப்போ ஓகே இப்போ ரஜினி சாரோட மைண்ட் செட்டு எப்படி இருக்கும் ஏன்னா ரஜினி சாரோட லைஃப்பில் இந்த மாதிரி நடந்தது கிடையாது அதுக்குதான் நான் கேட்குறேன் இல்லை கண்டிப்பாக ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு என்னன்னா நம்ம எல்லாமே கேட்டுட்டு ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசித்து தான் ஒரு விஷயத்தை அவர் வெளில சொல்லுவார் அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ண அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துட்டாரு நெல்சனை நீங்கள் வேணான்னு சொல்லும்போது நான் சொல்லிட்டேனால அவர் உள்ளே வச்சார் ஜெயிலரில் இல்லையா அனௌன்ஸ் மாட்டேன்னாரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டா அவனை மாற்றக்கூடாது சொன்னதுக்கே சார் நான் நெல்சனை வச்சு படம் பண்ணி சொன்னதுக்கே சொன்னாரு நெல்சன் லைஃப் கெட்டு போயிடும் ரஜினியே வேணான்னு சொல்லிட்டாரு முடியவே முடியாது ஒன்று பண்ணு இப்ப சுந்தரிசியை கொண்டதே ரஜினி சார் அப்ப அவர் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு பண்ணுவாருன்னு அப்படின்னு நீங்க சொல்லும் போது வந்து ரஜினி சாருக்கு மிகப்பெரிய என்னன்னு சொன்னாங்க குழப்பத்தில் இருக்கார் என்ன அந்த ஸ்டெப் எடுக்கிறது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஸ் இருக்கார் இதுதான் இப்போ உள்ள நில வரும் அன்னிக்கு சுந்தர்சி வந்து சின்ன சின்ன நடிகர்களை வச்சு பண்ணும்போதோ ரஜினி சார் தான் அவருக்கு வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூ கொடுத்தாரு எஸ் அப்படி இல்லைன்னா இன்னைக்கு சுந்தர்சி ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மற்ற இயக்குனர்கள் மாதிரி இருந்திருப்பார் ஸோ அதை அவர் நினச்சி பார்க்கலையா கண்டிப்பாக சார் அருணாச்சலம் படமே பார்த்தீங்கன்னா சுந்தர்சி டைரக்டர் கிடையாது ஃபர்ஸ்ட்டு வேறு ஒரு டைரக்டர் ரஜினி சார் வச்சு ஆல்ரெடி நாலு படம் கொடுத்த டேரக்டர் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க அந்த நேரத்தில் தான் குஷ்பு ரெக்கமெண்டேஷன் பண்ணி சுந்தர்சி ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் வச்சிருக்காரு நீங்கள் கேளுங்க ரஜினி நீங்கள் நல்லா இருக்கும்னு சொல்ல போய் அந்த வகையில் வந்து ஸ்கிரிப்ட் கேட்கும் போது தான் சுந்தரிசி வந்து நாலு படம் முடிவு பண்ணியிருக்கா அதுக்கு முன்னாடி அருணாச்சலத்துக்கு முன்னாடி நாலுமே ஹிட்டு அஞ்சாவது படம் தான் அருணாச்சல படம் சொல்லும் போது சுந்தரிசியோட அந்த ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டுக்கு அதை சொன்ன விதம் பிடிச்சி போய் தான் உடனே ஓகே சொல்கிறார் அவர் பிடிச்சதுன்னா ஓகேனா ஓகே தான் அது அப்படி தான் அருணாச்சலத்தை படம் பண்ணார் சூப்பர் ரிபேட் கொடுத்தார் இப்போவும் நீங்கள் சொன்ன லைன் பிடிச்சி போய் தான் உங்களை சொல்கிறார் நீங்கள் நல்லா உருவாக்குற வரைக்குமே நீங்கள் கூட இருக்கிறது உடனடியாக தடலடி எடுக்க முடியாது அவர் முடிவு இது ஏழு நாள் ஒரு முடிவு எடுக்க முடியுமா அஞ்சாந்தேதி போட்ட பூஜை ஸோ பதினாலாம் தேதி இஞ்சி ஒன்று எட்டு ஒம்பது நாள் தான் ஆகுது அதுக்குள்ளே முடிவு சுந்தரிசி எப்படி எடுக்கலாம் பட் அது வந்து அவருக்கு அவரே ஒரு தவறு பண்ணிட்டார் ஓகே சார் இதனால் அவர் அடுத்தடுத்து பண்ண போகிற படங்கள் வந்து இது பாதிப்பை ஏற்படுத்தும் அது மாதிரி ரஜினி கமலை அவர் ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டதுனால இல்லை பாதிப்புகள் ஒன்னும் பெருசாக வர்றதுக்கு வாய்ப்புல சோ டெக்னீஷியனா டைரக்டரா சில காரணங்கள்லாம் வெளியே நான் வந்து விலக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அது விளக்கம் கொடுக்குற மன்னிப்பு கேட்கிறான்றனா கூட மிகப்பெரிய ஒரு இழப்பு சுந்தர்சிக்கு இது வந்து அவருடைய கரியரில் வந்து இந்த படம் வந்து கரும்புள்ளி தான் இது இல்லைங்கிற விஷயம் பட் அவருக்கு ட்ராவல் பண்ண போகிறது வேறு படங்கள் கண்டிப்பாக போவார் பட் பார்க்கலாம் ஓகே சார் நிறைய விஷயங்கள் புது புது அப்டேட்லாம் கொடுத்தீங்க ஸோ இந்த ப்ராஜெக்டில் யார் வரப்போகிறாங்கிற அப்டேட்டை மிக உங்ககிட்ட உங்கள்கிட்ட எதிர்பார்க்கணும் நன்றி சார் நன்றி சார்